என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாக்குவேன். இதுதான் இயேசு இன்று உங்களுக்கு விடுக்கும் அழைப்பு. இதுதான் சீஷத்துவ அழைப்பு. இயேசு உலகமெங்கும் போய் சுவிசேஷத்தை பிரசங்கித்து அனைவரையும் சீஷர்களாக்கவே அழைப்பு விடுத்தார். அவர் கிறிஸ்தவம் என்னும் மதத்தை தொடங்கி அதில் அங்கத்தினர்களாக்குங்கள் என்று கூறவில்லை. இன்று உங்களையும் அவர் கிறிஸ்தவர்களாக மதம் மாற அழைக்கவில்லை. மாறாக உங்களை அவருடைய சீஷர்களாகவே அழைக்கிறார். அவருடைய அழைப்பு என் பின்னே வாருங்கள் என்பதுதான். இதன் அர்த்தம் என்ன? இதுவரை நீங்கள் முதலிடத்தில் வைத்திருந்த நபர்களை பின்னே தள்ளி இயேசுவை குருவாக முதலிடத்தில் வைக்க வேண்டும். இதுவரை வாழ்க்கையில் முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருந்த காரியங்களை பின்னே தள்ளி அவருடைய போதனைகளையும் அடிச்சுவடுகளையும் பின்பற்ற முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கைக்கான நோக்கத்தை அவரே நிர்ணயம் செய்து அப்படி நம்மை ஆக்கவே அவர் அழைக்கிறார். அப்படி நம்மை ஆக சொல்லி அவர் அழைக்கவில்லை. வலையை வைத்து மீன்களை பிடித்து கொண்டிருந்த சீமோனையும் அந்திரேயாவையும் வலையாகிய சுவிசேஷத்தை கொண்டு தேவனுடைய ராஜ்யத்துக்கு மனுஷரை பிடிக்க அழைப்பு விடுத்த போது உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்கள் ஆக்குவேன் என்றார். இன்று முதல் நீங்கள் மனுஷரை பிடிக்கிறவர்கள் ஆகுங்கள் என்று அவர் அழைக்கவில்லை. மாறாக நான் ஆக்குவேன் என்று கூறி அழைத்தார். ஏனென்றால் நம் இயலாமைகள் அவருக்கு புரியும், நம் பலவீனங்கள் அவருக்கு தெரியும், நம்மால் சொந்தமாக எதுவுமே ஆக முடியாது என்பதும் அவருக்கு தெரியும். ஆதலால் தான் என்னால் அன்றி உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்றார். இன்று நீங்கள் செய்ய வேண்டியது அவருக்கு முதலிடம் கொடுத்து அவருடைய போதனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உங்கள் வாழ்க்கையை அவர் அழைப்புக்கேற்றபடி ஆக்க ஒப்பு கொடுத்து அவருக்கு பின்னே நடக்க தொடங்குவதுதான். அவர் உங்கள் முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவார். ஆமேன்.